தரணி எங்கும் ஒளிக்கதிராய் பரவி நிற்கும் Tamil தாயை வணங்குகின்றேன். என் உரையை தொடங்குகின்றேன். கை தட்டுற மாதிரி தெரியுது, ஆனா தட்ட மாட்டீங்களே. அன்பிலே அன்னை தெரசாவாய், அன்பிலே அன்னை தெரசாவாய், ஆற்றலிலே இந்திரா காந்தியாய், பொறுமையிலே பூமி தாயாய், புலமையிலே ஔவையாய் வீற்றிருக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்களே, தங்கம் கூட குணமாறும், வைரம் கூட நிறமாறும், இரும்பு கூட துருபிடிக்கும், கரும்பு கூட துளி கசக்கும், ஆனால் என்றும் மதிப்பாய், எங்கும் பொறுப்பாய், நிலா போல் ஒளி வீசி, பலா போல் சுவை பேசி, என்றைக்கும் இங்கே உலா வருகின்ற கருவறை பிள்ளைகளை மறந்து வகுப்பறை பிள்ளைகளை சுமந்து நிற்கின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களே, திருப்பாச்சினா அருவா, திருநெல்வேலினா அல்வா, திண்டுக்கல்லுனா பூட்டு, சிவகாசினா வேட்டு, பாட்டுன்னா குயிலு, பறவைன்னா மயிலு, சென்ட்ரல்னா ஜெயிலு, வேலூர்னா வெயிலு, மதுரைனா மல்லி, மதுரைனா மல்லி, அடுப்புனா சுள்ளி, கொலுசுனா வெள்ளி, என்றைக்கும் கேள்வி குப்பம் கேர்ள்ஸா கில்லி. அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, அலுவலக பணியாளர்களே, குழுமியிருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான திருமுக்கூடல் நிகழ்ச்சிக்கும் மகிழ்முற்றம் நிகழ்ச்சிக்கும் என்னை சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தெரிவித்து அழைத்தமைக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு வாய்ப்பளித்த நம்முடைய தலைமை ஆசிரியர் பெருந்தகைக்கும், பள்ளிகொண்டா சீனிவாசன் என்னை காக்கின்றார் என்று சொன்னால், இந்த பள்ளியின் சீனிவாசன் என்னை அழைத்திருக்கின்றார், தமிழாசிரியர். அவருக்கும் என்னுடைய உள்ளார்ந்த உளமார்ந்த நன்றிகளை இங்கே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். என்ன பேசுவது, எதை பற்றி பேசுவது, எப்படி பேசுவது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நேற்றுதான் உங்களுடைய Tamil ஆசிரியர் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டார்கள். ஐயா, எங்கள் பள்ளிக்கு நீங்கள் வர வேண்டும், ரொம்ப பேசி தொந்தரவு பண்ணிடக்கூடாது பிள்ளைங்களை. ஏற்கனவே அடுத்த வாரம் அரையாண்டு தேர்வு இருக்குது, அவங்க ஏற்கனவே கொஞ்சம் குழம்பி இருப்பாங்க. குழம்பி இருக்கிறவங்கள நீங்க குழப்பியாக்கி அங்க ஒரு மீன் பிடிச்சிடாதீங்க. கொஞ்சம் உங்களோட பேச்சு எங்களுக்கு தெளிவா இருக்கணும் ஐயா. நீங்கள் ஆற்றுகின்ற உரை என்பது எங்களுடைய நாடி நரம்புகளை முறுக்கேற்ற வேண்டும், எங்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், தமிழின் அருமை பெருமையெல்லாம் நீங்கள் வடிக்க வேண்டும். அதை கேட்டு எங்கள் பிள்ளைகள் Tamil உணர்வோடு இந்த தரணியிலே வலம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஐயம், இந்த பள்ளியின் தமிழாசிரியர்கள் சொல்லாத நான் சொல்ல போகிறேன்.
இந்த பள்ளியின் தமிழாசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் உரைக்கிறார்கள், நான் உரைக்கப் போகின்றேன். இல்லை ஐயா, என்னால் முடிந்தவரை நான் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவுரை செய்கின்றேன், அறவுரை செய்கின்றேன். ஆனால் அவர்கள் கசந்து விடக்கூடாது. என்னடா இந்த ஆள் இவங்க பேசுறான்னு சொல்லி எழுந்து விட போயிடாது. அந்த அளவுக்கு நான் பேசுவேன், உங்க பேரை கண்டிப்பா காப்பாற்றுவேன் சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு நான் பேசுவேன் எனக்கு தெரியல. என்னை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தமிழாசிரியர் அவர்கள் உரைத்தார்கள். தமிழாசிரியராக 18 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கின்றேன். இதுவரை பல பள்ளிகள், பல மாவட்டங்களில் கவியரங்கம், பேச்சரங்கம், இதுவரைக்கும் 7க்கும் மேற்பட்ட புத்தகங்களை இயற்றியிருக்கின்றேன். பல்வேறு இடங்களில் விருதுகள், பாராட்டு சான்றிதழ்கள், பரிசுகள் எல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். Jayakumar என்ற என்னுடைய தாய் தந்தை வைத்த பெயரையே Tamil உணர்விற்காக தமிழராக வாழ வேண்டும், தனித்தமிழ் படுத்தி வாழ வேண்டும் என்பதற்காக Jayakumar என்ற பெயரை வெற்றி குமரன் என்று மாற்றியிருக்கின்றேன். இது போதாதா? என்னுடைய இல்லத்திற்கு பொதுவாக இல்லம் என்று சொன்னால் அவர்களுடைய தாய் தந்தை பெயரை வைப்பார்கள், இல்லை அந்த வீட்டுக்கு உரிமையாளர்கள் பெயரை வைப்பார்கள், இல்லை அவர்களுடைய பிள்ளைகளின் பெயரை வைப்பார்கள். ஆனால் நானோ என் வீட்டிற்கு திருக்குறள் இல்லம் என்று பெயர் வைத்தேன். உலக பொதுமறை, உன்னதமான தமிழ்மறை, உயர்ந்த இலக்கியமான திருக்குறளை நாம் அனைவரும் மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலைவர்கள், ஒப்பில்லா தமிழறிஞர்கள் வழிநடத்தி சென்றிருக்கின்றார்கள்.
திருக்குறள்.
அதன் ஒரு துளியாக என்னுடைய இல்லத்திற்கு திருக்குறள் இல்லம் என்று பெயர் வைத்தேன். அதை பார்த்தால் திருக்குறளை நம்முடைய மனிதர்கள், அந்த வழியை செல்கின்ற அன்பர்கள், நண்பர்கள் திருக்குறள் வழி நடக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து தான் எனக்குள்ளே இருந்தது. எனவே நாம் Tamil உணர்வோடு வாழ வேண்டும். தமிழில் எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கின்றன. அத்தனை இலக்கியங்களுக்கும் ஒரு முத்தாய்ப்பாக, ஒரு சிரமாக இருக்கின்ற இலக்கியங்கள் என்று சொன்னால் இரண்டு இலக்கியங்களை சொல்வார்கள் நம்முடைய சான்றோர் பெருமக்கள். ஒன்று கம்பராமாயணம், இன்னொன்று திருக்குறள்.